வணக்கம் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். எல்லாரும் நலமோடு இருக்கீங்களா? வாழ்க வளமுடன் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கான ஒரு ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நான் என்னடா ரெண்டு கட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். இதற்கான காரணம் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு பார்க்கிறது வந்து ஒரு கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட ஜாதகம். அதாவது குழந்தை பிறப்பு. எப்பயுமே ஜாதகத்துல குழந்தை பிறப்புன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்னா நம்ம ரெண்டு பேருடைய கட்டத்தையும் போட்டு ரெண்டையுமே பல எப்படி இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிதான் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ வந்து குழந்தை பிறப்பு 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 சம்பந்தப்பட்ட கேள்வி இது நமக்கு தெளிவாயிடுச்சு. சரி, இப்போ கணவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிறோம். நம்ம கணவரோட ஜாதகத்துல அவருடைய பிறப்பு லக்னம் வந்து ரிஷப லக்னம். இப்ப நடப்பு ஏஎல்பி பார்க்குறப்போ இங்க வந்து கன்னி. இப்ப இங்க இருந்து இங்க எண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவமா வருது. கணவரோட கேள்வி என்ன, எப்போ குழந்தை பிறக்கும்? ஸோ அதற்கும் இதற்கும் மேட்ச் ஆகுது. சரி, இந்த கேள்வியை வச்சுட்டு இப்ப நம்ம அதற்கான பலனை பார்க்க போறோம். இப்ப இந்த ஏஎல்பிக்கான முதல்ல ஏஎல்பியில நம்ம என்ன பார்ப்போம், இந்த லக்னத்திற்கான அதிபதி என்ன நிலையில இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இவங்க எங்க இருக்காங்க? இவங்க வந்து புதன் பகவான். இவங்க எங்க இருக்காங்க? மூணாம் பாவத்துல இருக்காங்க. சரிங்களா? முயற்சி, அதாவது ஏஎல்பிக்கு மூணுல இருக்காங்க. முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தைக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. சரி, இப்ப இந்த மூணாம் பாவத்திற்கான அதிபதி யாரு? இவர் வந்து செவ்வாய் பகவான். விருச்சிக லக்னம், செவ்வாய் பகவான். இவர் எங்க இருக்காரு? இவர் வந்து ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்காங்க. அப்போ என்ன, விரயம், விரய செலவு பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பை காட்டுது. ஏன் இங்க மூணாம் பாவம் இன்னொன்னு சம்மந்தப்படுது? கணவரை பொறுத்த வரைக்கும், ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீரியஸ்தானத்திற்கு நம்ம மூணாம் பாவத்தை எடுத்துப்போம் ஏஎல்பியில. இப்ப இந்த மூணாம் பாவம் அப்படி விரயமா இருக்கிறத வந்து என்ன காட்டுதுன்னா, இவருக்கு வந்து ஒரு மெடிக்கல் சப்போர்ட் தேவைப்படுது, செக் பண்ணணும், இவரு வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல செக் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிய வருது. அதே போல கணவருடைய ஐந்தாம் பாவம் சனி பகவான், அவர் எங்க இருக்காரு? லக்னத்திலே இருக்காரு. இந்த அமைப்பு நல்லா இருக்கு. பட் ஆனா இவருக்கு மூணாம் பாவம் விரயத்துல இருக்கு. இது இவருக்கு பலனாக சொல்லப்பட்டது. அதனால் இவர் வந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் இவருக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டது. இது மட்டும் அல்லாது இங்க சந்திரன், இங்க இவருக்கு ஹஸ்தம் போயிட்டு இருக்கு, சந்திரனும் பன்னெண்டுல இருக்காங்க. அப்ப விரயம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு அவருக்கு இருக்கு. சரி, ஓகே. இப்ப இந்த கணவர் ஜாதகத்தை மட்டும் இப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவருக்கு இதை பலனா சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக மனைவியோடைய ஜாதகம். இப்ப மனைவியுடைய பிறப்பு லக்னம் விருச்சிக லக்னம். இப்ப மனைவியோடைய நடப்பு ஏஎல்பி, அவங்க வயதிற்கேற்ற லக்னம் வந்து மீன லக்னம். ஏஎல்பியுடைய அதிபதி யாரு? குரு பகவான். அவர் பன்னெண்டுல இருக்கார். அப்ப மனைவிக்கும் விரயங்கள் இருக்கு அப்படிங்கிற அமைப்பு இங்க காட்டிடுது. சரி, மனைவியோட கேள்வியும் அதே தான், ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட கேள்வி. அப்போ ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவம் ஆகிய கடகத்துடைய அதிபதி சந்திர பகவான் எங்க இருக்காங்க?
ஏஎல்பிக்கு ஒன்பதுல இருக்காங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே சந்திரன் தனியாக இருக்காங்களா? இல்லை, கூட வந்து சனி பகவானோட சேர்ந்து இருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து இங்கே இந்த மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உத்திரட்டாதி போகிறது அந்த சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்த மாதிரி இருக்காங்க. அப்போ மனைவிக்கு மனமெல்லாம் குழந்தை மேலே இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலம் தெல்ல தெளிவாக ஆகுது. அதற்கேற்ற மாதிரி மனைவியும் சொன்னாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல தீவிரமாக இப்போ இருக்கிறாங்க. அது அது சம்பந்தமான டயட்டை ஃபாலோ பண்ணுறது, டாக்டர்ஸ் அடிக்கடி விசிட் பண்ணுறது, இந்த ப்ரொசீஜர்லாம் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஆனாலும் கணவர் அவர் ட்ரீட்மெண்ட்ல இல்லை, அவருக்கு இந்த அறிவுரை வழங்கப்பட்டது, நீங்களும் ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. மனைவிக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ அமைப்பு இருக்கு. ஓகே, ஒன்பதுல இருக்காங்க, ஓரளவு நல்ல நிலையில இருக்காங்க. இப்போ உத்திரட்டாதி மூணாம் பாதம் போகுது. இன்னும் வந்து இன்னும் ஒரு ஒரு இரண்டு வருட காலகட்டம் இவங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலை சாதகமாக இருக்குது. கொஞ்சம் விரைய செலவெல்லாம் வரதான் வரும். இது சம்பந்தமான விரைய செலவுகள் இருக்குது. கணவரும் சேர்ந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறப்போ சீக்கிரமாக பலன்கள் அமைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு பலனாக சொல்லப்பட்டது. ஏன்னா இப்போ இதுக்கு அடுத்து ரேவதி போகிறப்போ புதன் பகவான் ரேவதி உத்திரட்டாதி முடிச்சுட்டு ரேவதி போயிடுச்சுன்னா அப்போ வந்து புதன் பகவான் இருக்காங்க, பதினொன்னுல இருக்காங்க, நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. ஆனால் அவர் கூட சுக்கிரன் இருக்கார் இங்கே. அவர் இந்த மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையை விட இப்போ கொஞ்சம் சூழ்நிலைகள் இவங்களுக்கு பரவாயில்ல, இப்போவே கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுங்க, கணவருக்கும் சேர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறத வ அறிவுரையாக அவங்களுக்கு வழங்கப்பட்டது. இது இதை தவிர்த்து அவங்களுக்கு சில பரிகாரங்கள், சில எஃபெக்டிவான ரெமெடியல் மெஷர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. வாழ்க்கை முறை மாற்றங்கள், சில யோக பயிற்சிகளும் அவங்களுக்கு வந்து டிப்ஸாக நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு என்னென்ன யோகா ஆசனாஸ், என்னென்ன முத்ராஸ் இதுக்கு ஹெல்ப் பண்ணும், அதெல்லாம் அவங்களுக்கு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். சில மந்திர மந்திரங்களும் இவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கு இப்போ இது போல் பலன்கள் வழங்கப்பட்டது. இது ஒரு ஆய்வுக்காக இங்கே எடுத்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இது போல் உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி. என்னுடைய குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்னோட அனைத்து குருநாதர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.